அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி 2025. வருகிற 30/3/2025 அன்று கும்பத்தில் பயணித்து கொண்டிருக்கின்ற அந்த சனி பகவான் மீனத்தில் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த சனி பெயர்ச்சி தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பகை, நோய், வேலை, தொழில் இழப்பு வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பகை, நோய் அண்ட் வேலை, தொழில் இழப்பு வரும். ஸோ இப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியாக அவர் மாறுகிறார். இதுவரையிலும் மூன்றாம் இடத்துல இருந்து நல்ல தசாபுத்தி இருந்திருந்தா முயற்சிகளில் அப்படி தொட்டது துலங்க வைத்திருப்பார். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தனத்தை கொடுத்திருப்பார். மாற்றங்கள் வந்திருக்கும். இப்போ நாலாம் இடம் வர்றப்ப அது அர்த்தாஷ்டம சனி பகவானா. அஷ்டம சனியில எந்த அளவுக்கு படுத்துவாரோ அதுல பாதி படுத்தலை படுத்துவார். ஸோ அந்த அளவுக்கு அதான் அர்த்தாஷ்டம சனி அப்படிம்பாங்க. ஸோ அது கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இருந்தாலும் இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஒரு அக்ரிகேட்டாக, ஏன்னா லக்னத்துக்கு 5, ராசிக்கு 5, உங்கள் லக்னாதிபதி அவங்களோட வலிமை, ராகு கேது, அந்த மேஜர் இடப்பெயர்ச்சி பெரிய கோள்கள் அதெல்லாம் அனுசரித்து பார்க்குறப்ப 50% நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் கெடுதல் பண்ணுறார். ஆனால் இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு போகிறது நல்லது. நேரடியாக குரு பார்வை வரும். 4ஆம் இடத்ததிபதி 7ல் உட்கார்ந்துருப்பார். அதனால் ஏதாவது நோய் பகை வந்தாலும் அதெல்லாம் சால்வ் பண்ணிடுவீங்க. இந்த நோயை தீர்த்து சுகமாகிறது ஒரு அந்த அளவுக்கு அந்த ஒரு வித்தை திறமை உங்களிடமிருந்து வெளிப்படும். ஆனால் 50% தான் சொல்கிறேன், அதை பார்த்துக்கணும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ராகுவும் 3ஆம் இடம் வர்றது சிறப்பு தான். இப்போ சனி பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடம் போகிறது டேஞ்சர்னாலும், 4ஆம் இடத்தில் இதுவரையிலும் பயணித்து கொண்டிருந்த சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய இந்த ராகு 3ஆம் இடம் வர்றப்ப அதிரடியாக அதை சமாளிப்பீங்க, பகை, விரோதம், பிரச்சனையை. இப்போ சனி பகவான் மட்டுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சரியில்லாதவராக வருகிறார். ராகுவும் 3ஆம் இடத்திலிருந்து மிக சிறப்பாக அதிரடியான முயற்சிகள், ஒரு ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஆத்தென்டிகேட்டடாக விளையாடுவீங்க, முயற்சி பண்ணுவீங்க, அதை அடைந்தும் தீருவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையை அவர் கொடுப்பார். அண்டு கேதுவும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த மிராக்கிள், அந்த ஞானம்ங்கிறது கிடைக்கும். அவரை கேதுவை ஞானக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு, அதாவது Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 9ல் இருக்கக்கூடிய கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். இது இப்படி தான் முடியும் அப்படின்னா அது அப்படி தான் முடியும். உங்களுக்கு இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னா அது மாதிரி வரும். அதுக்கு கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் ஏற்படக்கூடிய பகை, நோய், வேலையார், தொழில் இழப்பெல்லாம் வந்து சரி பண்ண முடியும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு 15ஆம் தேதி, அதாவது மே மாதம் 15/5 அன்று தான் குரு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடம் போய் உங்கள் லக்னம் ராசியே பார்ப்பது சிறப்பு. And few days later Rahu கேதுவும் வருகிறார். மே மாதத்துலேயே 2 அந்த இடப்பெயர்ச்சி ஆகுது. அதாவது ராகு கேது பயிற்சி ஆகுறாங்க, குரு பகவானும் குரு பயிற்சியும் நடக்குது. ஸோ ரெண்டும் ஃபேவரபுளாக இருக்குது. பட் சனி பகவான் டோட்டலாக கெடுப்பார், அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஓரளவு சனி பயிற்சியை மட்டும் பார்க்குறப்ப 50-50 தான். ராகுவை பற்றி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது 2025 பலன்களில் நான் அந்த பர்சன்டேஜ் நான் கொடுத்துருப்பேன், எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை அனுபவிக்கலான்ட்டு. இப்போ ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு 4ஆம் இடம் வலுக்கு, கிட்டத்தட்ட 6 கோள்கள் 4ஆம் இடத்துல இருக்குது. சுகக்கேடு, சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக பிரச்சனைகள். அண்டு அது அப்படியே 4ஆம் இடத்துலேருந்து 6 கோள்களும் 10ஆம் இடத்தை பார்க்கறது. தொழில் வேலை ரீதியாக மரியாதை குறைவு, பிரச்சனைகள். இதில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அதில் சனி பகவான் பார்க்கறது தான் டேஞ்சர். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அது ஒரு வகையில் நல்ல தசாபுத்தியாக போணுச்சுன்னா சேலஞ்சிங்கான வேலை, சேலஞ்சிங்கான ஒரு ஒரு இன்னோவேட்டிவாக தொழில் தொடங்குறது, இதெல்லாம் பண்ணி பெரிய அளவுக்கு வளர முடியும். உங்கள் வித்தை திறமையை காட்ட முடியும்.
பட் 50-50ன்னு சொல்லியிருக்கிறது இது கோச்சார ரீதியான பலன்கள். நான் ஆல்ரெடி பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது ஒரு 20-25% தான் பலிதமாகும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்டது அந்த தசாபுத்தி அண்டு பிறப்பு ஜாதகம் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. நான் என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்கள்ட்டே சொல்லுவேன், நீங்கள் வந்து பிலோ ஆவரேஜா, ஆவரேஜா, எபோவ் ஆவரேஜான்னு. எபோவ் ஆவரேஜாக இருந்தால் இந்த அர்த்தாஷ்டம சனி பெருசாக படுத்தாது, தப்பிச்சுக்குவீங்க. இந்த பகை, விரோதம், பிரச்சனைகள் வர்றது, நோய் வர்றது, இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணி உங்களையே ட்ரிம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திடுவீங்க. இப்போ ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தால் இப்படி அப்படி இருக்கும். அதனால தான் 50% தான் நான் கொடுத்துருக்கேன். அது பார்த்துக்கணும். தசாபுத்தி ஃபேவரபுளாக இருந்தால் நல்லா இருக்கும். இல்லாட்டி வேலை தொழில் ரீதியாலாம், ஏன்னா 4ஆம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கிறப்ப அறியாமல் தெரியாமல் சிக்கல்கள் பண்ணுறது, சொத்துக்கள் ரீதியாகவும் முயற்சிகள் பண்ணுறப்ப பிரச்சனைகள் வர்றது, இழப்புக்கள் வர்றது, இதெல்லாம் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு உடம்பை படுத்துங்கிறது கன்ஃபார்ம்டு. ஏன்னா அவர் உங்கள் லக்னம் ராசியையே 10வது பார்வையாக பார்க்கிறார். அவரே 2ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். 2, 7ங்கிறது மாரகஸ்தானங்கள். அந்த வீட்டின் அதிபதி மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பார். இதெல்லாம் நினச்சி பயப்படாதீங்க. There is a chance for that. நீங்கள் ரொம்ப ஏஜ்டு பீப்புளாக இருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி ஏதோ ஒரு சிவியர் டிசீஸில் ஏதாவது கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா ப்ராப்பராக மெடிக்கேஷன் எடுத்துக்கணும். ப்ராப்பராக போய் டாக்டரை காட்டி சரி பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கணும். இல்லாட்டி ஓவராக மூமெண்ட்லேயே பிரச்சனையாகி ரொம்ப முடியாத மாதிரி ஆகிறது, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இதை நினச்சி பயப்படாதீங்க. இந்த தனுசு அன்புள்ளங்கள் தான் அறிவாளிகள் தான். அவங்க தான் கொஞ்சம் தப்பான அப்படி கமெண்ட் எல்லாம் 1-2 பேர் போகிறாங்க. இவர் வீடியோவை பார்த்து இவர் கெட்டது சொன்னால் பழிக்குது, நல்லது சொன்னால் பழிக்க மாட்டேங்குது, இப்படி ஒரு அபசகுணமாக பேசுகிறாரு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சில கமெண்ட்ஸ் போடுறாங்க. அது ஆக்சுவலாக நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க. கடவுள் பக்தியோட அவன் அருள் இருந்துட்டா, நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா கோள்கள் உங்களை பெருசாக கெடுக்க முடியாதுன்ட்டு. இல்லாட்டி கொஞ்சம் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ வியாதி, பகை, விரோதம்னு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் செயல்பாடுகளே அதை உறுதிப்படுத்தும். ஏன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குருவாகவும் அவர் போகிறார். அவர் வக்ரம் பெற்று போய் இருக்கிறப்ப ஒரு குடியார போல நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. மேலும் 5/12 கூடிய அந்த செவ்வாய் 30/3/2025 அன்று யோகத்தை கொடுக்கக்கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. மற்றவங்க சூழல் வழியாக நன்மைகள் இருக்கும். ஆனால் அவனே விரையாதிபதியாகவும் வரான். ஈக்குவலாக விரயத்தையும் கொடுப்பார். அதனால தான் 50-50ங்கிற. அண்டு 7ல் செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷம்னு.
ஏன்னா உங்களை அறியாமல் நீங்கள் வந்து டென்ஷன் ஆகுற மாதிரி சூழல் அப்படி இருக்கும். மற்றவங்களும் உங்களை டென்ஷன் படுத்திடுவாங்க, கண்டங்கள் வர்ற மாதிரி. ஏன்னா பொதுவிலேயே இப்போ 7ல் செவ்வாய் இருக்குன்னா, உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா, உங்கள் ஜாதகமே யார்கிட்ட கூட்டு சேர்ந்தாலும், பார்ட்னராக, லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், யாரை கல்யாணம் பண்ணாலும், யார் கூட சேர்ந்து தொழில் செஞ்சாலும் அவங்கள டென்ஷன் ஆக்கி விட்டுரும். அவங்க எடுத்தேன் கவுத்தேன்னு செய்யறது ஒன்று, அவங்க உங்களுக்கு ஏதாவது பண்ணிடுவாங்க, இல்லை அவங்களே அவங்களுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டு அதனாலையும் பிரச்சனை வரும். இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குங்கிறதால கொஞ்சம் கவனம். பட் யோகாதிபதி 7ல் இருக்கிறது சிறப்பு. நல்ல திசாபத்தி இருந்துச்சுன்னாக்கா அந்த மனதிற்கு பிடித்தமான விஷயங்கள், பிடித்தவர்கள் அமைவது. அதாவது வயது கல்யாண வயதில் இருக்கிறவங்களுக்கு 7 5 லிங்க் ஆனிச்சுன்னா மனதிற்கேற்ற மாங்கல்யம் அமைவது. ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது குருபலம் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கூட்டாளிகள் வழியாக, பங்குதாரர்கள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள், அதிர்ஷ்டம் வர்ற மாதிரி இருக்கும். பெரிய அளவுக்கு லாபம் வரும். நீங்கள் அதுக்கு நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி சொதப்புவீங்க உங்கள் முயற்சிகளில், பேச்சில். ஏன்னா 2 3 கூடையவன் 4ல் போய் உட்காந்து அர்த்தாஷ்டம சனியாக வேலை செய்கிறதால பேச்சில் அறியாமை வெளிப்படும். அண்டு செயல்பாடுகளிலும் முயற்சிகளிலும் சொதப்புவீங்க. ஏன்னா ஒரு படித்தாலும் இப்படி பேசிட்டாரு, இப்படி செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறது நல்லது. ஆனால் இந்த ப்ராப்ளம் இருக்குன்றிருக்கேன். மற்றவங்க சூழல் என்ன வெறுப்பேற்றினாலும் கம்முன்னு இருக்கேன். இந்த மந்த்லி அறிவுறுத்தல்லாம் பார்த்துக்கணும். நான் அதை போட்டிருக்கிறப்ப அந்த விழிப்புணர்வை வச்சுக்கணும். ஏன்னா செவ்வாயும் அந்த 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 பார்வை வந்து வர்றது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கெல்லாம் எடுத்தேன் கவுத்தன்னு என்ன வேணாலும் செய்யறது, நடக்கிறது, அதற்கேற்றபடி பார்ட்னர்ஸ் பிஹேவ் பண்ணுறதெல்லாம் வரும். ஜாக்கிரதை. பட் லக்னத்துக்கு 9 கூடையவன் 4ல் இருக்கான். அது பெரிய ராஜ யோகத்தை கொடுக்குங்க. ஏன்னா உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். நீங்கள் அறிவாளிகள். அதுவும் இந்த தனுசுவோட சிம்பல் பார்த்தீங்கன்னாக்கா எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி, கடவுள் பாதி மிருகம் பாதிங்கிற மாதிரி மனிதன் பாதி மிருகம் பாதியாக இருப்பீங்க. அந்த தனு அதை சிம்பலே அப்படிதான் இருக்கும். குதிரை அமைப்பில் மனித தலை இருக்கும், அந்த அந்த தன்மை இருக்கும். அப்படியே வில் அம்பு ஏந்தி அப்படியே எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரி. ஸோ நீங்கள் உங்களோட இயல்பை மாற்றிக்கணும். பெரிய அளவுக்கு ஒரு யோசனை பண்ணிக்கிட்டு அறிவார்த்தமாக பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்ல வாய்ப்புகளை கெடுத்துடக்கூடாது. நீங்கள் அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் 6ஆம் இடத்ததிபதியான சுக்கிரனும் 4ல் இருக்கார். அப்போ 4 6 பரிவர்த்தனை ஆகுது.
ஸோ அதில் வந்து உங்கள் சுகக்கேடு வர்றது அதையும் பார்த்துக்கணும். செயல்பாடுகளில் பெரிய லாப இழப்பு வராதபடியும் பார்த்துக்கணும். ஏன்னா 6, 11 கூடையும் உச்சமாக இருக்கிறான். லாபம் வந்து ஈஸியாக கிடைக்காது. போட்டி, பொறாமைகள், பிரச்சனை, பகை, விரோதம் அதோட தான் கிடைக்கும். ஸோ நோயையும் பார்த்துக்கணும், பகை விரோதம் வராதபடி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். லாவகமாக பிகவ் பண்ணுவீங்க. நல்ல தசாபுத்தி ஒண்டி நடந்துருச்சுன்னா பெருசாக பாதிப்பு ஏற்படாது. ஜாதகமும் வெயிட்டாக இருக்கணும். ஒரு எபோவ் ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தால் நத்திங். இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு ஒன்றுமே பண்ணலை, சின்ன பிரச்சனை வந்துச்சுங்க, ஈஸியாக சால்வ் பண்ணிட்டேன். சின்னதாக உடம்பு படுத்துனுச்சு, கரெக்டாக டெஸ்ட் பண்ணேன் இப்படின்னாங்க, மாத்திரையிலேயே சரி பண்ணிட்டேன், ஆப்ரேஷன்லாம் போகல அப்படின்னு பாசிட்டிவாக மாறுற மாதிரி ஆகிடும். அதுக்கு நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த சனி பகவான் குருவோட சாரத்தில், அதாவது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அஸ் வெல் அஸ் 4ஆம் இடத்ததிபதி சாரத்தில் மேட்டர் ஆஃப் 1 மந்த்து தான், லெஸ் தேன் 1 மந்த்து தான், 28 நாள் 29 நாள் தான் பயணிப்பார். 30/3/2025 முதல் 28/4/2025 வரைக்கும் புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பயணிப்பார். அப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், உடம்பு படுத்தாதபடி, பிரச்சனை வராதபடி. ஒன்று. அதற்கடுத்தது குரு இடப்பெயர்ச்சி ஆகி 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் லக்னம் ராசியை பார்க்கறது சூப்பராக இருக்கும். லாபஸ்தானத்தையும் பார்க்கறது அண்டு 3ஆம் இடத்தையும் பார்க்குறப்ப இனம் புரியாத ஒரு தைரியம் வரும். பல முயற்சிகள் பண்ணி லாபத்தை பார்க்குற மாதிரி ஆகும். ஆனால் அவர் 28/4/2025க்கு அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரமான, அதாவது சனியோட நட்சத்திரம், தன்னுடைய சுய சாரத்திலேயே பயணிக்கிறார். அது எது வரைக்கும் அப்படின்னா 18/6/2026 வரைக்குமே அவர் பயணிக்கிறார். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பேச்சிலையும் முயற்சியிலையும் அதீத கவனம் வச்சுக்கணும். எடுத்தேன் கவுத்தேன்னு ஓரளவு வெற்றிகள் வரப்ப லக்னாதிபதி 7ல இருந்து ஒரு பவரை கொடுக்கறது, 6ஆம் இடத்ததிபதி as well as 11ஆம் இடத்ததிபதி உச்சமாக ஸ்டார்டிங்கில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு அதிரடியாக பார்த்துக்கலாம், லாபம் கருதி என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம், ஃபஸ்ட்டு வேலையை முடிப்போம், இன்னும் இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி என்ன படித்தவர் இப்படி பண்ணிட்டார், இப்படி செஞ்சிட்டார், இப்படி பேசிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய அளவுக்கு இந்த சனியோட சாரத்தில் அவர் கெடுக்காமல் இருப்பார். அண்டு 18/6/2026க்கு அப்புறம் புதனுடைய சாரத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். இந்த புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகாதிபதி. நான் அதை 7, 10 கூடையவன், பார்ட்னர் ஆஸ் வெல் அஸ் வித்தை தொழில்.
அது சம்மந்தமாலாம் பிரச்சனைகள் வரும். மற்றவங்க வழியாக தொழில் வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை, அதில் அந்தஸ்து மரியாதை குறைவது, சில பாதகங்கள் ஏற்படும். கவனம் தேவை. இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால 20-25% தான் மனசில் வச்சுக்கணும். ரொம்ப பயப்பட வேணாம். ஏன்னா அந்த கமெண்ட்ஸை பார்த்ததால இதை அடிக்கடி சொல்ல வேண்டியிருக்கு. இது மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும். அஸ்ட்ரோமைண்ட் தெரபியோட நோக்கமே இதெல்லாம் there is a chance for தட்னு அப்படி இருக்கக்கூடிய நெகட்டிவாக ஃபஸ்ட்டு சொல்லி ஒரு எச்சரிக்கை உணர்வு ஏற்படுத்துறது தான். பாசிட்டிவ் இருந்தால் கூட அது தசாபதி படி தான் கூட குறைச்சி வரப்போகுது. பாசிட்டிவ் சொல்கிறது கூட பரவாயில்ல, விடுபட்டா கூட. பட் நெகட்டிவை விட்டுட்டா தைரியமாக எதையாவது செஞ்சு மாட்டிக்க கூடாது. என்னுடைய அன்புள்ளங்கள் ஒரு விழிப்புணர்வோடு செயல்படணும். அந்த பயத்திலேயாவது நீங்கள் மெடிடேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மெடிடேஷன் கம்பல்சரிங்கிறதுக்காக தான் அதை இருக்கிறதா சொல்கிறேன். அதுக்காக பொய்யா சொல்லலை. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி பெரிதாக தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களை படுத்தாதபடி தப்பிச்சுக்கலாம். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.